இன்னல் இன்சான லலூமுன் கஃபார். மனிதன் அநீதம் இழைப்பவன், நன்றி கெட்டவன். وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ أَفَلَا يَعْلَمُ إِذَا بُعْثِرَ مَا فِي الْقُبُورِ وَحُصِّلَ مَا فِي الصُّدُورِ. அதிகம் வேண்டும் வேண்டும் என்ற ஆசை அவனுடைய உள்ளத்தில் பொதிந்து கிடக்கிறது. அவன் நன்றி கெட்டவன். லக்கனூத் وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ. அல்லாஹ் மேலே சொல்கிறான், மேலே உள்ள சூறாக்களில், அதற்கு வேறு யாரும் சாட்சி அல்ல, அவனே சாட்சி, நாமே சாட்சி. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோமா மாறு செய்கிறோமா என்று. அல்லாஹ் அக்பர். காலை ஃபஜ்ருடைய தொழுகையில் ஜமாஅத்தோடு நிற்பதற்கு முடியவில்லை என்றால் நாமே சாட்சி, நாம் நன்றி உள்ளவர்கள் அல்ல அல்லாஹ்விற்கு. லக்கனூத், நன்றி கெட்டவன். இரவுடைய வணக்க வழிபாடுகளை, ஃபர்தான தொழுகைகளை நிறைவேற்ற வாய்ப்பு எமக்கு இல்லை என்றால் லக்கனூத் வ இன்னஹு அலா ذلك லஷஹீத். செல்வத்தை சம்பாதிக்கும் போது அதில் ஏழையுடைய பங்குண்டு என்பதை எடுத்து செலவு செய்ய மனமில்லை என்றால் லக்கனூத், நன்றி கெட்டவர்கள் நாம் எல்லாம். எத்துணை நிகழ்வுகளை சொல்லலாம். கண்ணியத்துக்குரியவர்களை, தும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். அல்லாஹ் விசாரித்தே தீருவான். அல்லாஹ்வுடைய விசாரணையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் விசாரிப்பான், எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் விசாரிப்பான். யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரிக்கிறானோ அவன் கண்டிப்பாக வேதனையை அனுபவித்தே தீருவான். ஆனால் நல்லவர்களை மட்டும் அல்லாஹ் விசாரிக்க மாட்டான். அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் எடுத்து காட்டுவான், அவ்வளவுதான். நல்லவர்களுக்கு அல்லாஹ் விசாரணையை வைக்க மாட்டான், அவர்களுடைய அமல்களை எடுத்து காட்டுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை தனியாக அழைப்பான். அல்லாஹ்விற்கும் அந்த அடியானுக்கும் இடையில் ஒரு திரை போடப்படும். அந்த திரைக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை யாரும் பார்க்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பார்த்து கேட்பான், அத்தஅரிஃபு தம்ப கதா வ யௌம கதா, அந்த நாளில் அந்த நேரத்தில் நீ செய்த பாவம் உனக்கு தெரியுமா என்று கேட்பான். அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் அரிஃப், தெரியும் யா அல்லாஹ். எப்படி மறுக்க முடியும் அல்லாஹ்விடத்தில்? செய்த பாவத்தை எப்படி மறுக்க முடியும்? தெரியும் யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், அந்த நேரத்தில் அந்த நாளில் நீ செய்த பாவம் உனக்கு தெரியுமா? அவன் சொல்லுவான், தெரியும் யா அல்லாஹ், தெரியும்.
அல்லாஹ் அடுக்கிக் கொண்டே போவான். அவன் நினைத்துக் கொள்வான், நான் அழிந்து விட்டேன் என்று. அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பித்து விட்டான், நான் அழிந்து விட்டேன் என்று நினைத்துக் கொள்வான். அந்த நேரத்தில் அல்லாஹ் மேலும் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான், இன்னி சதர்துஹா அலைக ஃபித் துன்யா அன அக்ஃபிருஹா லக்கல் யௌம். அடியானே, நீ செய்த பாவத்தை உலகத்தில் நான் மறைத்தேன், இன்றைய தினம் மன்னிக்கிறேன், செல் என்று சொல்லிவிடுவான். இது மறுமையில் நல்லவர்களை அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய முறை. நன்றி இல்லாதவர்களை, பாவிகளை அல்லாஹ் துருவ துருவ விசாரிப்பான். அல்லாவிற்கு பதில் கொடுக்காத வரை அவர்கள் தங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது. சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். எந்த செல்வம் உன்னை மாற்றியது என்று நினைத்தாயோ அந்த செல்வத்தை பற்றி நாளை மறுமையில் நீ விசாரிக்கப்படுவாய். எல்லாம் விசாரிக்கப்படும். அல்லாஹ் கொடுத்த எல்லா அருட்கொடைகளும் விசாரிக்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த சூராவில் சொல்லி முடிக்கிறான். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம் அல்ஹாகுமுத் தகாசுர். அதிகம் அதிகம் என்ற ஆசை அவனை எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதிலிருந்து திருப்பி விட்டது. ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், எதுவரை? கபர்களை அவன் சந்திக்கும் வரைதான். கல்லா சௌஃப தஅலமூன், உறுதியாக ஒருபோதுமல்ல, அவன் விரைவில் அறிந்து கொள்வான். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், மேலும் சொல்கிறேன், அவன் விரைவில் அறிந்து கொள்வான். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அவனிடத்திலே இல்முல் யகீன், உறுதியான அந்த கல்வி இருந்திருந்தால், அல்லது மரணத்தை பற்றிய கல்வி இருந்திருந்தால் அவனுடைய நிலைமை இப்படி இருந்திருக்காது. சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரஉன்னல் ஜஹீம் லதரஉன்னல் ஜஹீம், நரகத்தை அவன் பார்த்தே தீருவான். சும்ம லதரஉன்னஹா ஐனல் யகீன், அதை கண்களால், உறுதியான கண்களோடு, பார்வையோடு நேரடியாக அவன் பார்ப்பான், உறுதியாக பார்ப்பான், உறுதியாக பார்ப்பான். சும்ம லதரஉன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நஈம். இவ்வளவு ஆழங்களை, இவ்வளவு அர்த்தங்களை, விளக்கங்களை உள்ளடக்கிய சூரா சூரத்து தகாசுர். கண்ணியத்துக்குரியவர்களை, இன்னும் மேலுள்ள சூறாக்கள், அடுத்து வரக்கூடிய சூறாக்கள் இன்னும் அதிகமான எச்சரிக்கைகளை, அதிகமான விளக்கங்களை நமக்கு தரக்கூடியது. இந்த சூரா ஏன் உதாரணமாக எடுத்து சொல்லப்பட்டதென்றால், ஒரு Qur'an உண்மையாக புரியப்பட்டால் எம்முடைய வாழ்வில் இப்போது ஏற்படக்கூடிய உணர்வுகள் ஏற்படும். அது புரியப்படாத காரணத்தால் தான் எம்முடைய வாழ்க்கை இதே நிலைமையில் இருக்கிறது. எப்போது ஒரு மனிதன் தன்னை மாற்ற முடியும் தெரியுமா? Qur'anோடு தன்னுடைய வாழ்வை இணைத்தால்தான்.
Qur'an உடைய விளக்கங்களை தேடி அதை தன்னுடைய வாழ்வில் கொண்டு வந்தால்தான் இந்த உலக வாழ்வு அவனுக்கு செழிப்பாகும். Qur'an இருக்கக்கூடிய உள்ளம் ஹையான உள்ளம், உயிரோடு இருக்கக்கூடிய உள்ளம். Qur'an இல்லாத உள்ளம் செத்துவிட்ட உள்ளம். அல்லாஹ் Qur'an ஐ ரூஹ் என்று அழைக்கிறான். ரூஹம் மின் அம்ரினா, எம்மிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ரூஹ் அது. அந்த ரூஹ் உயிரோடு இணைந்தால் அந்த உயிருக்கு உயிர் கொடுக்கப்படும், கல்விற்கு உயிர் கொடுக்கப்படும். அந்த ரூஹ் இல்லை என்றால் செத்துவிடும். உள்ளத்திற்கு வெளிச்சத்தை தரக்கூடிய, வாழ்விற்கு ஒளியை தரக்கூடிய, கவலைகளை எம்மிடமிருந்து நீக்கக்கூடிய, பிரச்சனைகளுக்கும் உலகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கும் எல்லா தீர்வையும் வைத்திருக்கக்கூடிய Qur'an உடைய நம்முடைய வாழ்வை தொடர்பு படுத்துங்கள். Qur'an ஐ ஓத கற்றுக்கொள்ளுங்கள். எத்துணை வயதாகியும் Qur'an உடைய வார்த்தைகளை ஓதத் தெரியாதவர்கள் கூட எம்மில் உண்டு. அது கேவலம் கண்ணியத்துக்குரியவர்களே, இழிவு கண்ணியத்துக்குரியவர்களே, உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த வாய்ப்பு அவனுடைய கலாமை, அவனுடைய பேச்சை எம்முடைய நாவுகளால் ஓதுவது. அல்லாஹுடைய பேச்சை, ரப்பு பேசிய பேச்சை எம்முடைய நாவுகளால் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய அருள்கொடை Qur'an. அதை ஓத கற்றுக்கொள்ளுங்கள், அதை பிறருக்கு கற்றுக் கொடுங்கள், அதனுடைய விளக்கத்தை படியுங்கள், தேடுங்கள், அதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழியுங்கள். அதுதான் ஒரு முஃமினை இந்த உலகத்திலும் மறுமையிலும் கண்ணியமுள்ள மனிதனாக மாற்றும், வெற்றியடையக்கூடிய மனிதனாக மாற்றும், அல்லாஹோடு அவனை சதா நேரமும் தொடர்பில் வைத்திருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய வருகையை அங்கீகரிப்பானாக. Qur'an உடைய எம்முடைய வாழ்வை அல்லாஹ் தொடர்பு படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் Qur'an உடைய வெளிச்சத்தை கொண்டு இந்த உலக வாழ்வையும் மறுமையுடைய வாழ்வையும் அல்லாஹ் வெளிச்சமாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.